நோம்பி வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் போட்டு வச்சிடுறது. இன்றைக்கெல்லாம் ஒட்டரை அடித்து கூட்டிடணும், நாளைக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே மாப்பு போட்டுட்டு வெளியிலலாம் கரை கட்டி சாணி போட்டு வலிச்சு விட்டுறணும் அப்படின்னு போட்டு. ஆனால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுத்தா இப்படித்தான் எல்லா வேலையும் ஒரே நாளையில இழுத்து போட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி அப்படித்தான் ஆச்சுங்க. இன்றைக்கி இன்றைக்கி செய்யலாம் நாளைக்கு செய்யலான்ட்டு விட்டுட்டு ப பத்தாவதுக்கு மழை வேறு வர மாதிரி ஆகிப்போச்சு. நான் இன்றைக்கி இன்றைக்கி ஒரே நாளையில எல்லா வேலையும் செஞ்சேங்க. அதுவும் நோம்பி அன்றைக்காவே காலையில் ஆறு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாகணும்னு சொல்லிட்டு எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சந்து பந்தெல்லாம் மாப்பு போட்டு விட்டுட்டு நடு நெட்டுக்கா மட்டும் விட்டுட்டேன். சரி நான் லஞ்சுக்கு சோறு ஆக்கணும்னு சொல்லிட்டு அதனால் வெளியில் கரை கட்டி விட்டு போட்டு வந்து உள்ளெல்லாம் பாத்திரமெல்லாம் இருந்தது எல்லாம் கழுவி வச்சு போட்டு லஞ்சுக்கு தக்காளி குழம்பு ஆட்டி வைக்கலான்னு சொல்லிட்டு தக்காளி வணக்கி விட்டு போட்டு குழம்பு வச்சு சோத்தை வச்சு விட்டாச்சு. நைட்டுக்கு இதே குழம்பு வச்சு தோசை ஊற்றி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஒரே குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியிலலாம் வலிச்சு விட்டேங்க. பார்த்தா மழையும் காணோம் ஒன்றையும் காணோம். மழை வந்தாலும் போச்சாது, நான் கரைஞ்சி போனாலும் போச்சாது. ஆனால் வீடு வலிச்சே ஆகணும் தீபம் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் வலிச்சு விட்டாச்சு. தீபம் போடுற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா.